இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
சென்னையில் சூரிய சக்தியில் இயங்கும் ஸ்மார்ட் பேரிகார்டுகளை அறிமுகம் செய்திருக்கிறது போக்குவரத்து காவல்துறை. சோலார் பேனலுடன் கூடிய இந்த பேரிகார்டுகளில் வாகனங்களின் பதிவு எண்ணை கண்டறியும் அதிநவீன ஏ என் பி ஆர் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. சாலை விதிகளை மீறும் வாகனங்களின் பதிவு எண்ணை படம் பிடித்து சென்னை Police கமிஷனர் ஆபீஸில் உள்ள காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவலை அனுப்பும். அதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். சோதனை முறையில் ஐந்து ஸ்மார்ட் பேரிகார்டுகளை போலீசார் சென்னை சாலையில் நிறுத்தியுள்ளனர். பெங்களூரு போன்ற நகரங்களில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள இந்த முறையை இப்போது சென்னையிலும் அறிமுகம் செய்துள்ளனர்.